தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். எல்லாம் இப்ப சேர்ந்து வாசிக்கலாமா? தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். நல்ல தகப்பனே, நன்றியோட துதிக்கிறோம். இந்த நாளிலே தகப்பனே, கர்த்தர் யார் மேலே பிரியமாயிருப்பார்? இங்கே வேதம் சொல்லுகிறது, தம்மை தேடுகிறவர்கள், தமக்காய் காத்திருக்கிறவர்கள் மேலே, அவர்கள் மேலே கர்த்தர் எப்படி இருப்பாரா? பிரியமாயிருப்பார். ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் இந்த வாசனத்தை வாசிக்கிறோம். இந்த மாதம் எல்லாம் கூட நீங்க இங்க எல்லாரும் மேலும் பிரியமா இருக்கணும். நீங்க எல்லாரும் அன்பா இருக்கணும். நீங்க எங்க எல்லாருக்கும் கரிசனையா இருக்கணும் ஆண்டவர் எங்களை மேலே. இந்த மாதம் எல்லாம் நாங்கள் உம்மை தேடுவோம். இந்த மாதம் எல்லாம் உமக்கு நாங்கள் காத்திருப்போம். தேவரீர் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. கர்த்தர் எங்கள் மேல் அன்பா இருங்கப்பா, எங்கள் மேல் பிரியமா இருங்க ஆண்டவரே, எங்கள் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே, எங்க இரக்கமாயிரும் ஆண்டவர். எங்களை மேலே உங்களுடைய கரம் எங்களோடு இருக்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் முப்பது அறுபது நூறுமாய் பலன் தரும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே தாவீது சொல்லும் போது அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க. இங்கே தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேலே, தமக்கு பயந்து. இதே தாவீது சொல்றாரு முப்பத்தி நான்காம் சங்கீதத்திலே கூட, தமக்கு பயந்தவர்களுக்கு என்ன செய்வாரா? தம்முடைய தூதர்களை அனுப்பி பாதுகாப்பாரா வந்து. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தவர்களை தூதர்கள் பாளையம் இறங்கி என்ன செய்வாங்களா வந்து அவர்களை பாதுகாப்பாங்களா வந்து. இந்த காலவேளையில கூட, இந்த மாதம் கூட தேவன் நமக்கு ஒரு பாதுகாப்பா இருப்பார். ஹல்லேலூயா. நம்ம போகும் இடமெல்லாம் கூட தேவன் நமக்கு ஒரு பாதுகாப்பா இருந்து சுகபலத்தோடு கர்த்தர் நம்ம என்ன செய்வாரா? காத்து கொள்வாரா. எப்போது? அவருக்கு பயந்திருக்கிறவர்கள் மேலே. தாவீது சொல்றார் இன்னும் கூட, அவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லையா வந்து. ஹல்லேலூயா. பஞ்ச காலத்திலும் அவர்களை திருப்தியாய் போஷிப்பாரா. ஹல்லேலூயா. யாரை போஷிப்பா சொல்றீங்க? கர்த்தருக்கு பயந்தவர்கள். அவர் பயந்த பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் என்னாகாதா வந்து, ஒரு நன்மையும் குறைபடாதா. அப்ப இந்த மாதம் கூட ஆண்டவர் ஆலயத்தின் நன்மையினாலே நம்மை திருப்திப்படுத்துவார். நம்ம குடும்பங்களிலே அப்பமாகட்டும், தண்ணீர் ஆகட்டும், மாவு பிசைகிற தொட்டியாகட்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்வாரா? ஆசீர்வதிப்பாரா வந்து. அதாவது வேதம் சொல்லுகிறது இங்கே, அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும், அவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. மூணாவது இங்க சொல்றாரு, அவருக்கு பயந்தவர்கள் மேல் அவர் எப்படி இருப்பாரா? பிரியமா இருப்பார். நம்ம சொல்லுவோம் இல்லையா வீட்டுல, என் கணவன் என் மேல பிரியமாவே இல்லை, அன்பாவே இல்லை, என்னை அவர் நேசிக்கவே இல்லை, அவர் என்கிட்ட பேசவே மாட்டேன்றாரு. ஆஹ் சொல்லுவாங்க எனக்கு பிள்ளைங்க சொல்லுவாங்க, எங்க அப்பா என் மேல அன்பாவே இல்லை, எங்க அம்மா அன்பாவே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா வந்து பிரியமா இருப்பாரா வந்து. பிரியம்னா நமக்கு தெரியும், அன்புதான் பிரியம்னா வந்து. அவர் மேல் நான் அன்பா இருப்பேன், நான் பிரியமா இருப்பேன். ஒரு பாட்டுக்குள்ள வந்து என் பிரியமே ரூபவதி என்று அழைத்திடும் இன்ப சத்தம், மணவாளியே வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. ப இயேசுவே ஆத்மநேசரே சாரோனின் ரோஜாவும் லிலி புஷ்பமுமாய் பதினாயிரங்களில் சிறந்தோ.